சென்னை போரூர் ஏரியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என பசுமை தீர்ப்பாயம் அளித்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்து போரூர் ஏரி பாதுகாப்பு மக்கள் குழு சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. போரூர் ஏரியின் குறுக்கே பொதுப்பணித்துறையினர் சாலை அமைப்பதை எதிர்த்தும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரியும் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் போரூர் ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என நேற்று உத்தரவிட்டது. தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்து போரூர் ஏரி மக்கள் பாதுகாப்பு குழுவினர் போரூர் ஏரி அருகே பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் கலந்து கொண்ட மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் பீமாராவ் பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை தமிழக அரசு முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி நீர்நிலை பகுதி பட்டாவாக இருந்தாலும் நீர்நிலையாகத்தான் இருக்க வேண்டும். அதில் எந்த விதமான கட்டண கட்டடங்கள் கட்டக்கூடாது. இங்கிருந்து நீரை யாரும் தனியார் யாரும் எடுத்துச் செல்லக்கூடாது. மருத்துவமனை நிர்வாகமும் தண்ணீர் எடுக்கக்கூடாது என இறுதியாக தீர்ப்பு வழங்கியுள்ளது.